அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, ஊடுபயிர் சாகுபடி. ஊடுபயிரோட முக்கியத்துவம் என்ன? ஊடுபயிர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம போட்டிருக்க பயிரோட இடைப்பட்ட பகுதியில் இருக்க மண் எது சூரிய ஒளிக்கு தெரியுதோ அந்த இடத்தெல்லாம் ஏதோ ஒரு பயிர் வச்சு மூடணுங்கிறதுக்கு பேர் தான் ஊ ஊடு பயிர். புரியுதுங்களா? ஒரு பயிர் வச்சுருக்கோம், அதுக்கு இடையில இருக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்த ஒரு பயிர் வச்சு மூடணும். அதுலேருந்து நமக்கு வருமானமும் கிடைக்கணும், மண்ணும் வளமாகணும். அந்த பயிருக்கு பேர் தான் ஊடு பயிர். பொதுவாக நீங்கள் ஒன்று நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு பயிர் ப மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கு சத்து எங்கேருந்து வரும்? மரத்தோட ஒரு செடி இருக்குது அப்படின்னா, களை செடியோ அல்லது எந்த ஒரு செடியோ, அந்த செடி வந்து உணவு தயாரித்து அது பெருசாகிறப்ப, பெருசானது போக அதோடைய சத்துக்கள் பூமியில் இறங்கி அந்த வேர் வழியாக மண்ணில் நம்ம வியர்வை வெளியில் வர்ற மாதிரி, ரத்தம் வெளியில் வர்ற மாதிரி மண்ணுக்கு ஒரு இனிப்பு பொருள் நகரும். எக்ஸுடேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஒரு காரியம் வர்றதுக்கு வர்றது அந்த இனிப்பு பொருள் மேலே தான் இந்த காய்ந்த பொருள்கள் ஒட்டுறதுக்கு பேர் தான் மட்கு பொருள். அப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்களா, என்னுடைய நிலம் வந்து இந்த கடலை போட்டேங்க, போட்டதுக்கப்புறம் அடுத்த பயிர் சூப்பராக வந்துச்சுங்க அப்படின்னு சொல்கிறீங்கள. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய சத்துக்கள் மண்ணில் இறங்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த காலத்தை பொறுத்தளவில் எல்லா நிலத்துலேயும் அவங்கவுங்களோட தேவையை பொறுத்து உளுந்து, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, அவரை, மொச்சை ஒன்று இந்த மாதிரி நீங்கள் ஊடு பயிர் போடணும். அப்படி இல்லையா எள்ளு போடணும், அப்படி இல்லையா கடலை போடணும், அப்படியும் இல்லையா கொத்தவரங்காய், முருங்கை, செடி முருங்கை, சக்கரவள்ளி கிழங்கு, முக்கியமாக வெள்ளரி, கொடி வகை பயிரில் வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, தர்பூசணி, முலாம்பழம், அது இல்லாமல் கொடி வகையில் வரக்கூடிய புடலங்காய், பீர்க்கங்காய், பாகற்காய், இதெல்லாம் என்ன செய்யும்? இது நிலத்தை மூடும், நிலத்தை மூடும். வெயில் அடிக்கிறப்ப வெயிலோட வெப்பத்தில் மண்ணில் இருக்கக்கூடிய நம்ம சேர்த்து வச்ச சத்து பொருள்லாம் எரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. எரிஞ்சு போகாமல் இருக்க பாதுகாக்கிறதுக்கும் அதே நேரத்தில் மண்ணை வளமாக வச்சுக்கவும் இந்த ஊடு பயிர் வேணும். இப்போ நான் இதை சொல்லிகிட்டு இருக்கப்போ உங்கள் மனசில் என்ன ஓடும்? இதுக்கெல்லாம் தண்ணிக்கு எங்கே போகிறது? சொட்டு நீர் பாசனம் வச்சிரு நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சொட்டு நீர் பாசன பைப்பிலேருந்தே நம்ம அதுக்கு தண்ணீர் கொடுக்கலாம். அல்லது இதுக்காக ஒரு தனியாக ஒரு லைனில் தனியாக ஒரு லைனில் ரெயின் ஹோஸ் ரெயின் ஹோஸ் அது போட்டுக்கலாம். எந்த வழிமுறையை நம்ம கடைபிடிக்கலாம் அப்படி பாருங்கள். ஒன்று ரெயின் ஹோஸ் போட்டு போடுறது நிலம் ஃபுல்லாக ஒரு எளிமையான தண்ணீர் சாய்ந்த நேரமாக பாய்ச்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று அப்படி பண்ணலாம். அல்லது நம்ம இப்போ இருக்கக்கூடிய லைன்லேயே மைக்ரோ டியூப் மைக்ரோ டியூப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருப்பு மூணு எம்எம் டியூப் அப்படி மாட்டி விட்டு ரெண்டு பயிருக்கு இடைப்பட்ட இடத்துல தண்ணீர் கிடைக்க ஒரு ஏற்பாடு பண்ணுறது. இது ரெண்டு. மூணாவது மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸ். அந்த ஸ்ப்ரிங்க்லருங்கிறது சின்ன ஸ்ப்ரிங்க்லர், அதை வந்து நம்ம லேட்ரல் பைப்போடு இணைச்சி அதை நிற்க வைக்கிறப்ப குறைஞ்சபட்சம் ஒரு பத்தடி தூரத்துக்குள்ளே தண்ணீர் கிடைக்கிற மாதிரி சுற்றுறது. இல்லை நான் தரையில் தான் தண்ணி பாய்ச்சுறேன் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளமாக இடைப்பட்ட பகுதிக்கும் தண்ணி கொடுக்கறது. என்ன செஞ்சால் உங்கள் உங்கள் நிலத்தை பொறுத்து பார்த்துங்க, என்ன செஞ்சால் ஊட இருக்க பயிர்களுக்கும் என்னால் தண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்து அதை கொடுத்து செய்கிறதுக்கு பேர் தான் ஊடு பயிர். இதை தயவுசெய்து மனசில் வச்சு கண்டிப்பாக செய்யுங்க. அதற்கான விதைகளை முன்கூட்டியே வாங்கி வைங்க, நிச்சயம் நல்லாயிருக்கும். மீண்டும் சந்திப்போம்.